ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்மள பெரும்பாலானவங்க இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் எடுத்த விடுதலை படத்தை நம்ம பார்த்திருந்திருப்போம். நேற்றைக்கு தான் விடுதலை பார்ட் 2 வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல vijay சேதுபதி அவர்கள் பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருக்காரு. இந்த வாத்தியார் கேரக்டர் ரியல் லைஃப்ல யாரு அப்படின்னா புலவர் கலிய பெருமாள். சரி, அவர் யாருங்க அப்படின்னா 1980கள் காலகட்டத்துல Tamilnadu விடுதலை படை அப்படின்னு ஒரு அமைப்பு அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் கடலூர் உள்ளிட்ட இந்த முந்திரி காடுகள் அதிக அளவுல நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்ல இயங்கிட்டு இருந்தாங்க. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் சமம் அப்படின்னு அந்த கொள்கையுடைய, அதாவது இடதுசாரி கொள்கையோடு அந்த அமைப்பு இயங்கிட்டு இருந்தாங்க. ஆயுத வழியிலையும் அவங்க போராடிட்டு இருந்தாங்க. இந்த அமைப்புல முன்னணி சக்தியாக இருந்து செயல்பட்டவர் தமிழரசன் அவர்கள். அவருக்கு காட்ஃபாதர் போல இருந்தவர் தான் புலவர் கலிய பெருமாள். பிற்பாடு இந்த அமைப்பை சார்ந்தவங்க திரு ராஜ்குமார் அவரை வீரப்பன் அவர்கள் கடத்தினார் இல்லையா, அந்த காலகட்டத்துல இந்த அமைப்பை சார்ந்தவங்களும் அவங்களோடு சேர்ந்திருந்தாங்க. இந்த நேரத்துல, அதாவது 2000வது ஆண்டு நேரத்துல நம்முடைய junior vikatan இதழ்லையும் முந்திரிக்காடு டு சந்தனக்காடு அப்படின்னு ஒரு நெடும் தொடரை நம்ம எழுதியிருந்தோம். அதை இனிமே நம்முடைய விகடன் பிளேவ்ல ஆடியோ வடிவிலும் கேட்டு மகிழலாங்க. லிங்க் கீழே இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, தவறாம அதை கிளிக் பண்ணி நீங்க வந்து அதை கேட்கலாம். சரி, இன்றைய கான்செப்ட் சமகால அரசியல் சம்பந்தமா என்ன என்ன பேச போறீங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? ஆளுக்கு ஒரு டாஸ்க் எடுத்துக்கிட்டு தீவிரமா களமாட தொடங்கியிருக்காங்க ஒவ்வொரு கட்சியிலையுமே. ஆனா ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும் குழப்பங்கள், அப்செட்டு, பல விஷயங்களும் ஓடிக்கொண்டிருக்கு. குறிப்பாக mkstalin, Edappadi, ttv Dinakaran, மருத்துவர் Ramadoss அப்படின்னு பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. அந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். அரசியல் சாணக்கியரா இல்லை பாஜகவுக்கு ஆள் பிடிக்கும் அரசியல்வாதியா? ttv தினகரனுக்கு என்னதான் ஆச்சு? தடுமாறும் ttv. ஒரு காலத்துல அரசியல் சாணக்கியர் அப்படின்னா எக்கச்சக்கமாக போற்றப்பட்டு கொண்டிருந்தாருங்க. இன்னும் சொல்ல போனா தனி சின்னத்துல நின்று வலிமையான அதிமுக திமுக கட்சிகள்லாம் தோற்கடிச்சு அந்த இடைத்தேர்தலில் வெற்றியும் பெற்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய கிராஃப் எக்கச்சக்கமா எகிர்னது. மாற்றத்துக்கான ஒரு முகமாலாம் அவங்களுடைய கட்சினர் எக்கச்சக்கமான பூஸ்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவருக்காங்க இந்த நிலைமை அப்படின்னு பலரும் பேசிக்கிறாங்க. அவருடைய கட்சியினரோ எக்கச்சக்கமான புலம்பல்களையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. எவ்வளவு எக்கச்சக்கம் வந்துருச்சு, அந்த அளவுக்கு உள்ள வந்து முணுமுணுப்புகள் இருந்துட்டு இருக்குங்க. சொன்னவனே புரிஞ்சிருப்பீங்க, வேற யாரும் இல்ல, அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு ttv Dinakaran. அந்த இடைத்தேர்தலை வெற்றி அடைஞ்ச தொகுதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், RK நகருங்க. சரி, இப்ப என்ன அப்படின்னா ஏற்கனவே கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க வேற கட்சிக்கு தாவிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வாடகை பாக்கி இருக்கிறதால இங்க சென்னையில இருக்கக்கூடிய அமமுக அலுவலகத்துக்கும் அவரால் சரியா வர முடியல. இப்படி பல்வேறு பஞ்சாயத்துகள் உள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்க புதுசா அவரு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அதாவது பாஜகவுடைய கூட்டணிக்கு அதிமுகவும் வர வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்த பேசியிருக்காருங்க. அதாவது பாஜகவுக்கு ஆள் பிடிக்கக்கூடிய அரசியல்வாதி போல அவர் மாறிட்டாரு, என்னங்க சொல்ல அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க அமமுகவினர். குறிப்பாங்க அதிமுகவை மீட்டே தீர வேண்டும் அப்படின்லாம் சபதம்லாம் போட்டுக்கிட்டு கட்சிலாம் அமமுக அப்படின்லாம் தொடங்கினாங்க. கொஞ்ச நாள்லயே இது தனி பார்ட்டி அப்படின்னு பயணிச்சாங்க. சரி, எல்லாமே ஓகே. இப்ப என்னடானா பாஜகவுடைய ஊதுகுழலாகவே அவர் மாறி இருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு அமமுக கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய சில சீனியர்களே நேரடியாகவே ttv அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க. ஏங்க இது என் கட்சிங்க, நான் எடுக்கிற முடிவு தாங்க இறுதி முடிவு அப்படின்னு பதிலுக்கு ttv அவங்களுடைய தரப்பும் எகிரி இருக்காங்க. இதனால உட்கட்சிக்குள்ளாரியே நிறைய சலசலப்புகள் வந்துகிட்டு இருக்கு. தனியாக அமமுகவை செல்வாக்காக மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அமமுகவை நம்பி எவ்வளவோ பேர் எவ்வளவோ செலவு பண்ணியிருக்காங்க. இப்படி பல பிரச்சனைகளையும் சந்திச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அமமுக கட்சியை வருகின்ற தேர்தலில் உயிர்ப்போடு கொண்டு வரத்துக்காக களத்துல இறங்கி செயல்படலாம் அப்படின்னா இவர் மாறி போய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா அவங்களுடைய வாய்ஸா பாஜக வாய்ஸா வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு குமுறல்களும் புலம்பல்களும் கோப கணைகளும் அமமுக நிர்வாகிகள்ட்ட இருந்தும் பெரும்பாலான நிர்வாகிகள்ட்ட இருந்தும் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. போகிற போக்க பார்த்தா திரு சரத்குமார் போல கட்சியை கலைச்சிட்டு பாஜகவில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னும் உச்சத்துல கேக்குதுங்க புலம்பல் சத்தங்கள். குழப்பத்தில் எடப்பாடி, புலம்பும் ரத்தத்தின் ரத்தங்கள். அதிமுக பாஜக உறவா பகையா விளங்க முடியா கூட்டணி இது. கடந்த ஆண்டு 2023 செப்டம்பர் மாதத்துல பாஜகவோட நோ கூட்டணி அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அதிமுக தரப்புல இருந்து தகவல் வந்ததுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 15 மாதங்கள் கடந்துருச்சு. 2024 டிசம்பர் 15ஆம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் அரங்கேறினது. ஆனா அதுலயும் திமுகவை இறங்கி கண்டனம் அப்படின்னு அடிச்சிருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் வலியுறுத்தல் தீர்மானங்களை மட்டுமே மென்மையான போக்குல பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, கூட்டணி இருக்கா இல்லையா, நம்ம இருக்கோமா இல்லையா, பிரிஞ்சிட்டோமா இல்ல இன்னும் அங்க அப்படியே மறைமுகமாக துண்டு போட்டுக்கிட்டு இருக்கோமா, விளக்கமா சொல்லுங்க. விளங்க முடியாத ஒரு கூட்டணியா இருக்கு, எங்களுக்கு தலைவலியா இருக்கு, வெளியில போய் பொதுமக்களை சந்திக்க முடியல அப்படிங்கிற புலம்பல் சத்தங்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமி அவரை நோக்கி வந்த வண்ணம் இருக்குங்க ராராக்கள் இருந்து. சரி, என்னதான் நடந்துட்டு இருக்கு அதிமுகக்குள்ளார? அதிமுகவுல பொதுக்குழு கூட்டத்துல தீர்மானங்கள் ரொம்ப மென்மையா போட்டிருக்காங்க. இரண்டாவதாக இது திரு amitshah உள்துறை அமைச்சர் அண்ணல் ambedkar அவர்கள் குறித்து பேசிய விஷயத்தை ஒட்டி அழுத்தமாக காத்திரமாக ஓப்பனாக கண்டிக்கிறோம் அப்படின்னு எந்த இடத்திலும் அதிமுக பதிவு செய்யல. இதை ஒட்டி தான் அமைதியோ அமைதி, எல்லாவற்றுக்கும் பயம் பயம், தென்னாலி கமல் அவர்கள் போல பயந்துகிட்டு இருக்காரு பழனிசாமி அப்படின்னு திமுகவினரும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சரும் கூட கீச்சு குரலிலாவது நீங்க கண்டிச்சிருக்கலாமே, ஏன் கண்டிக்கல அப்படின்னு கேள்வி கணைகளை வீசியபடி இருக்காரு. எதற்கும் நோ பதிலுங்க எடப்பாடி அவர்கள்ட்ட இருந்து. இவை எல்லாமே இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே முந்தைய காணொலியில நம்ம விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கோம். கூடுதலாக உட்கட்சியிலிருந்து இப்ப எக்கச்சக்கமான புகைச்சல்கள் வருதுங்க. குறிப்பா வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல வலிமையான கூட்டணியை நான் உருவாக்குறேன், நீங்க இப்பயே தீயா வேலை பாருங்க, களத்துக்கு போய் வேலை பாருங்க, வார்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நான் சீட்டு வாய்ப்பு கொடுப்பேன், ஸோ நல்லா வேலை பாருங்க, நானும் ஜனவரி மாதத்துல இருந்து எல்லா தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் வருவேன் அப்படின்லாம் எக்கச்சக்கமா என்னென்ன விஷயமோ பேசினாரு பொதுக்குழுவுல. எல்லாம் சரிதான், எந்த முகத்தோடு நாங்க போயிட்டு பொதுமக்களை சந்திக்கிறது? நீங்க பாஜக கூட்டணியில இல்ல அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு பாஜகவை அட்டாக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படி போய் ஓட்டு வாங்குறது? திமுக பாஜக அட்டாக்கின் மூலமாகவே இங்க எல்லா விதமான அந்த வாக்குகளையும் தங்கள் பக்கம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தணும், சிறுபான்மையினருடைய நம்பிக்கையும் வாக்குகளையும் அதிமுக பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே நோ பாஜக கூட்டணி அப்படின்னு பதிவு செஞ்சீங்க. அதையாவது உறுதியாக ஒவ்வொரு இடத்திலும் நம்ம அடிச்சு பேசியிருக்கணுமா இல்லையா? ஸ்கோர் பண்ண தவறிட்டே இருக்கோம். எந்த ஒரு இடத்திலும் பாஜகவை காயப்படுத்திடக்கூடாதுங்கிற ரீதியிலேயே பொதுச் செயலாளர் அவர் நடந்துக்கிட்டா எப்படிங்க நம்ம மக்கள்கிட்ட வாக்குகளை பெற முடியும்? இது ஒண்ணு. ரெண்டாவது, பாஜகவோட கூட்டணியில இருந்ததாலதான் பல்வேறு கட்சிகள் வரல கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லி பாஜக விட்டு பிரிஞ்சோம். இப்ப உறுதியா அடிச்சா மட்டும்தானே மாற்று கட்சிகள் நம்மோடு கூட்டணியில சேருவாங்க. இல்லையே, யாருமே வர மாதிரி தெரியலையே. மூன்றாவது, திமுக கூட்டணி வீக் ஆகணும், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் இங்க அதிமுக பக்கம் வரணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்கிறோம், தனியா டீம் போட்டு வேலை பார்க்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க நீங்க இப்படி நடந்துகிட்டா இனிமே உங்க பக்கம் வருவாங்களா என்ன? மிக முக்கியமாக திமுக கூட்டணியில வலிமையாக இருக்கக்கூடிய திரு தொல் திருமாவளவன் அவருடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவங்க அதிமுக கூட்டணி பக்கம் வரணும் அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்பே சில காய் நகர்த்தல்கள்லாம் நடந்தது இல்லையா? அண்ணல் ambedkar அவர்கள் குறித்து amitshah அவர்களுடைய ஸ்பீச்சை ஒட்டி நீங்க கண்டிக்காம இருந்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி இந்த பக்கம் வருவாங்க? அவங்களுக்கு உங்க மேல எப்படிங்க நம்பிக்கை வரும்? அது மட்டும் இல்லாம அண்ணல் ambedkar அவர்கள் எல்லோருக்குமான தலைவர், அனைத்து சமூக மக்களுடைய உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் களமாடியவர். அதே நேரத்துல பட்டியல் சமூக மக்கள் தங்களுடைய விடுதலைக்கான ஒரு முக்கியமான ஒரு தலைவராக அண்ணல் ambedkar அவர்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அண்ணல் ambedkar குறித்து அவருக்கு ஆதரவாகவும் amitshah அவர்களை கண்டிச்சும் நீங்க வந்து எதுவுமே பேசாம இருந்தா நாளைக்கு இதை வைத்து ஒட்டுமொத்தமான பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளையும் அதிமுக பக்கம் போகாம இந்த பக்கம் திமுக பக்கம் கொண்டு வர திமுகவினர் தீவிரமாக பரப்புரை செய்ய மாட்டாங்களா? திமுகவுல ஏற்கனவே வலிமையான விசிகாவும் இருக்காங்க, அவங்களும் உங்க பக்கம் வரமாட்டாங்க. அவங்களும் பட்டியல் சமூகம் உள்ளிட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை தீவிரமாக திமுக கூட்டணி பக்கம் கொண்டு வருவாங்க. இது மட்டும் இல்லாம இரண்டு இடதுசாரி கட்சிகள் இருக்காங்க, சிபிஐ, சிபிஎம். அவர்களும் அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சமூக நீதி அரசியலை உள்ளடக்கமாக கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அனைவருமே அண்ணல் ambedkar அவர்களுடைய விஷயத்துல மௌனமாக இருப்பது, எடப்பாடி அவர்கள் மௌனமாக இருக்கிறத கொஞ்சம் கூட விரும்பல. இவை எல்லாமே அதிமுகவுக்கு மிகப்பெரிய டிராபேக் தான், மைனஸ் தாங்க. இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, முன்னவாது முன்னாள் அமைச்சர்களான திரு KP Munusamy, திரு CV Shanmugam உள்ளிட்டோர் மிக தீவிரமாக பாஜகனா இறங்கி அடிப்பாங்க, அட்டாக் பண்ணி பேசுவாங்க. ஆனா இப்ப அவங்களே ரொம்பவே அமைதி காத்துட்டு இருக்காங்க. என்னன்னு வழங்கலைங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு RB Udhayakumar முதலமைச்சர் வேட்பாளராக எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த கட்சியையும் நாங்க சிவப்பு கம்பளம் விரித்து நாங்க வரவேற்போம், இவரை சிஎம் கேண்டிடேட்னு அக்செப்ட் பண்ணிட்டா கூட்டணியில சேர்த்துக்குவோம் அப்படிங்கிற ரீதியில அவரும் இப்ப பேசியிருக்காருங்க. அதே நேரத்துல கூட்டணி அப்படிங்கிறது இயல்பாக நடக்கணும், கட்டாய கல்யாணம் போல கட்டாயப்படுத்தினா வெற்றி கிடைக்காது அப்படின்னும் RB பேசியிருக்காருங்க. அதாவதுங்க, சிறுபான்மையினுடைய வாக்குகளும் வேணுமாமா, இன்னொரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணியும் அமையணுமாமா. ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு. அது நடக்குமா சொல்லுங்க பாப்போம். இதுல எரியிற நெருப்புல இன்னும் எண்ணெயை ஊத்துன மாதிரி பாஜகவுடைய Tamilnadu தலைவரான திரு annamalai நேரமும் காலமும் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு அதிமுகவுடன் கூட்டணி சம்பந்தமாக ஒரு பொடி வச்சு பேசியிருக்காருங்க. இது எல்லாமே தான் அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் கிட்டேயே மிகப்பெரிய அளவுல மனச்சோர்வை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருந்தா 2026ல எப்படி அதிமுக மாற்றத்தை கொண்டு வரும், எப்படி முதலமைச்சர் நாற்காலியில இவர் அமர முடியும், அது எட்டா கனியாகவே மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல அப்படின்னு கொஞ்சம் கோபத்தோடு தான் உணர்வுகளை பகிர்ந்துக்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். அதே நேரத்துல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்கள் இருக்குங்க, அந்த தேர்தலுக்கு பாஜக அல்லாத அதிமுக தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணியை நிச்சயமா அமைச்சே தீர்வோம், இரட்டை நாக்கு கொண்ட திமுக தான் எங்களுக்கு எதிராக தொடர்ந்து போய் பரப்புரைகளை செஞ்சபடி இருக்காங்க, உண்மையில பாஜகவுடைய செல்ல குழந்தையே திமுக தாங்க. இன்னொரு பக்கம் வழக்குகளுக்கு பயந்து பாஜகவுடைய காலில் விழுந்து கிடக்கிறவரு ttv Dinakaran. அவரை போன்ற தன்மானத்தை இழந்தவர்களுடைய கருத்துக்கள்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு காட்டமாகவே பதில் கொடுத்திருக்காரு மாஜி அமைச்சரான ஜெயக்குமார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக வரணும் அப்படின்னு திரு ttv சொன்னார் இல்லையா, அதை ஒட்டி இப்படியான ஒரு பதில கொடுத்திருக்காருங்க. நம்ம இந்த கட்டுரையை எழுதின நம்முடைய செய்தியாளர் தம்பி மனோஜ் முத்தரசு கடைசியா இப்படிதான் முடிச்சிருப்பார் ஜூவில. நீங்க பயங்கரமா தான் பேசுறீங்க சார், உங்களை மாதிரியே உங்க தலைவரும் நேரடியா தெளிவா பட்டுன்னு அவரு பேசிட்டா பிரச்சனையே இல்லைங்களே அப்படின்னு முடிச்சிருப்பாரு. அதையே தான் நாமளும் இந்த செக்மெண்ட் முடிவுல முன் வைக்கிறோங்க. பார்ப்போம் வெளிப்படையான கருத்துக்கள் வருதானே. டார்கெட் 200 மடைமாற்றும் mkstalin. டார்கெட் 200 இந்த இலக்கோடு தான் தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க திமுகவினர். குறிப்பா துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய டீம்ல ஒரு 5 முக்கியமான அமைச்சர்கள், அவங்க எல்லா அணிகள்கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க. 15 மாதங்களுக்குள்ளார இந்த டார்கெட்டை நம்ம அடைஞ்சிடணும், அதற்காக கிரவுண்ட் ஒர்க் சூப்பரா பண்ணிடணும் அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நலத்திட்டங்கள் வழங்குவது, ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் கள ஆய்வு செய்வது அப்படின்னு வேகம் காட்டியபடி இருக்கு திமுகவுடைய தலைமை. குறிப்பாக முதலமைச்சர் திரு mkstalin அவரு ஈரோடுக்கு மாவட்டத்துக்கு பயணிச்சிருந்தார் இல்லையா? இப்ப அங்க நலத்திட்டங்கள்லாம் வழங்கினாரு. இன்னொரு பக்கம் கட்சியுடைய டீம் அவங்க கிட்டயும் அவரு பேசியிருந்தாரு. அதை தொடர்ச்சியாகத்தான் 200 டார்கெட் வச்சிருந்தோம், ஆனா 200 தாண்டியும் 200 தொகுதிகளை தாண்டியும் நாங்க வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு நம்பிக்கையோடவும் தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா ஈரோடு கிழக்குக்கு இடைத்தேர்தல் வர இருக்கு இல்லையா, அது மீண்டும் திமுகவுக்கா அப்படிங்கிற ரீதியில செய்தியாளர்கள் கேட்டப்ப கூட்டணிக்கு திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. Congress ஓடு நாங்க பேசிட்டு இருக்கோம், ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மீண்டும் அந்த தொகுதி congress வசம் போக வாய்ப்புகள் இருக்கு. 2026க்கான ஒரு முன்னோட்டமாகவும் இந்த இடைத்தேர்தலையும் அவங்க பாக்குறாங்க. முக்கியமா திமுக நம்புவது வலிமையான கூட்டணி, இந்த கூட்டணி உடையக்கூடாது. இன்னொரு பக்கம் அதிமுக தலைமையில வலுவான கூட்டணி அமையக்கூடாது. அதையும் தாண்டி எதிர்ப்பு கட்சிகள் நிறைய வந்தா வேணும்னா மூன்றாவது அணி 2016ல எப்படி மக்கள் நல கூட்டணி அமைஞ்சதோ, அது எப்படி அப்போதைய ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கு சாதகமா மாறியதோ, அப்படி வேணா ஏதாவது மூன்றாவது கூட்டணி கூட அமைந்து கொள்ளட்டும், அதிமுக தலைமையில எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மூன்று அஜெண்டாக்களோடு தீவிரமாக இன்னொரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கேற்ற மாதிரி கருத்துருவாக்கத்தை உருவாக்குவது, இன்னொரு பக்கம் கிரவுண்ட் ஒர்க்கும் இப்படி போயிட்டே இருக்கு. ஆனா பொதுமக்களை பொறுத்த வரைக்குமே இங்க நிறைய பிரச்சனைகளையும் சந்தித்தபடி இருக்காங்க. குறிப்பாக சென்னை எடுத்துக்கிட்டோம்னா பெரு வெள்ளம், மழை வெள்ளம், வட மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்லையும் இப்ப சமீபத்துல ஃபெங்கல் புயல் வந்து போட்டு தாக்கி இருக்கு. இப்படி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இப்ப கூட நெல்லையில ஒரு படுகொலை சம்பவம் அரங்கேறி இருக்கு, கோர்ட் வாசல்லையே. இது எல்லாமே அதாவது சட்டம் ஒழுங்கு மிக மோசமா இருக்கு. மக்கள் சந்திக்க விலைவாசி ஏற்றம், சொத்து வரி உயர்வு, இப்படி பல விஷயங்களும் இருக்கு. இப்படி பல்வேறு சிக்கல்களை பொதுமக்களும் சந்தித்தபடி இருக்காங்க. இதற்கான விரைவான தீர்வை தான் பொதுமக்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் திமுக பொறுத்த வரைக்கும் வலிமை இல்லாத எதிர்கட்சிகள் பலகீனமாக இருக்காங்க. ஆனா வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில பாஜக அங்க சென்ட்ரல் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இப்ப கூட அண்ணல் ambedkar அவர்கள் குறித்து amitshah அவர்கள் பேசிய விஷயங்கள், இப்படி அவர்களுக்கு எதிரான தீவிரமான போராட்டங்களை முன்வைத்தபடி இருக்காங்க திமுக. அதன் மூலமாக அண்ணல் ambedkar அவர்களுக்காக குரல் கொடுப்பது சரிதான். ஆனா அது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மறைக்கிற விதமாக இருக்கக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வும் வேணும் அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. பார்ப்போம், இன்னும் 15 மாதங்கள் இருக்கு, முதலமைச்சர் என்ன பண்றாருன்னு. வேகம் காட்டும் பாமக, கணக்கு போடும் Ramadoss. அண்ணல் ambedkar அவர்கள் குறித்து அமைச்சர் பேசியது, amitshah அவர்கள் பேசினது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க பாமக. குறிப்பாக அதனுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு Ramadoss கண்டிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு டிசம்பர் 21ஆம் தேதி இன்றைக்கு திருவண்ணாமலையில முன்னெடுத்திருக்காங்க.
இதற்கு முன்பாக பார்த்தோம்னா விழுப்புரம் உள்ளிட்ட வட மாவட்டங்கள் கடுமையாக பெஞ்சல் புயல்ல வந்து பாதிக்கப்பட்டாங்க இல்லையா? இதுல களத்துல இறங்கி வட மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு ஆளும் திமுகவுக்கு எதிராக காத்திரமான போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன் வச்சாங்க. அதற்கு அடுத்து டிசம்பர் 24ஆம் தேதி மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவுல வன்னியர் சமூகத்தினருக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு அதற்கான போராட்டங்களையும் 1000வது தினம் உச்சநீதிமன்றம் வலியுறுத்திய பிறகு அப்படின்னு அந்த போராட்டங்களையும் தீவிரமா முன்னெடுக்கவும் இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் கூட்டணியில இருந்தாலும் பாஜகவை கண்டிக்கிற விஷயத்துல கண்டிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மாநில ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிராக தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. இவை எல்லாமே பாமக கணக்கு போட்டிருக்கிற டார்கெட் 15 ஒரு 50 தொகுதிகளை கையில் எடுத்து இப்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். தேர்தல் நெருங்குற நேரத்துல கணிசமான தொகுதிகளை கூட்டணி கட்சிகிட்ட இருந்து பெறுவதற்கும் வாய்ப்பா இருக்கும். வலிமையான கூட்டணி அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு தரும். அதன் மூலமாக கணிசமான எம்எல்ஏக்களை பெற முடியும் அப்படின்னு நுணுக்கி நுணுக்கி தங்களுடைய நகர்வுகளை முன்னெடுத்துட்டு இருக்காங்க பாமகவினர். சோ நிச்சயமாக கணக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறாங்க தைலாபுரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் நிர்வாகிகள். ஆனா மக்கள் போடுகின்ற கணக்கு வித்தியாசமானது. மக்களுடைய உண்மையான நம்பிக்கையை பெறும் பொழுதுதான் ஒரு அரசியல் தலைவருடைய கணக்குகள் வெற்றி பெறும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Holidays-nale அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you're with GT Holidays.